அடங்க மறுப்போம், அத்துமீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். ஒரு இளைஞருடைய அறைகூவல் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து முப்பது வருடங்களுக்கு முன்பு, முப்பத்தி ஐந்து வருடங்களாக அதற்கு முன்பு ஒரு இளைஞருடைய அறைகூவல். ஒளி புக முடியாத மண் குடிசைகளில் வாழ்ந்த, கதவில்லாத, ஜன்னல் இல்லாத, காற்று வசதி இல்லாத மண் குடிசைகளில் ஒடுங்கி கிடந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள், உழைக்கும் வர்க்கத்தைச் சேர்ந்த எளிய சாதி இளைஞர்கள், அவர்களுக்கெல்லாம் அவர்களையெல்லாம் தட்டி எழுப்பியது இந்த அறைகூவல். அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை மின்னொலி கீற்றாக விளங்கியதுதான் இந்த அறைகூவல். இது வெறும் வார்த்தை பிரயோகம் அல்ல. ஆண்டாண்டு காலமாக அடி வாங்கி, கசையடி வாங்கி, கூனி குறுகி விழுந்து கிடந்த ஒரு இளைஞன், ஒரு சமுதாயத்தில் இருந்து வந்த ஒரு இளைஞனுடைய அறைகூவல் அந்த லட்சக்கணக்கான ஒடுங்கி கிடந்த இளைஞர்களை தட்டி எழுப்பியது. அவர்தான் திருமாவளவன். அவர் கடந்து வந்த பாதை என்ன? அவர் இந்த தமிழகத்திலே இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்ற இளம் அரசியல் தலைவர்கள், விஜய் உள்ளிட்ட இளம் அரசியல் தலைவர்களுக்கு இன்னும் வாய் வீரம் பேசுகின்ற, வாய்ச்சவடால் பேசுகின்ற, அதிபராக துடிக்கின்றவர்களுக்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை அரசியல் பயணம் சொல்லுகின்ற செய்தி என்பதுதான் இந்த காணொளி. இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தர கோருகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். அந்த இளைஞர் இளைஞராக இருந்த திருமாவளவனுடைய அந்த அறைகூவல் போதுமான இளைஞர்களை அவரிடம் கொண்டு சேர்த்தது. அந்த காலகட்டத்தில் பஸ்ஸில் எங்கே போனாலும் அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் குடியிருக்கிற இடங்களில் சுவர்களில் அந்த வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். முகாம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சின்ன குடிசை வீடுகள், குடிசைகள் இருக்கா, இங்கே முகாம், விடுதலை சிறுத்தைகள் முமா முகாம், தலித் பேந்தர் அவரது முதல் கட்சி, முதலில் அரசியல் இயக்கம் தலித் பேந்தர். மதுரையில் தான் அவர் களம் கண்டார். மதுரை தான் அவருடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்து வைத்தது. மதுரையிலே தான் மிகப்பெரிய ஆதரவு கிடைத்தது அவருக்கு. அதன் பிறகு அது விடுதலை சிறுத்தைகளாக ஆகியது. திருமாவளவன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரை ஒரு அரசியல் இயக்கமாக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தான் அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு, அதற்கு முன்பாகவே அவர் சட்டமன்றத்திலே, மங்களூர் சட்டமன்ற தொகுதியிலே அவர் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றார் என்று ஞாபகம். இருந்தாலும் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் திரு மூப்பனார் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தனியாக நிற்க நே நேர்ந்த சூழ்நிலையில் திருமாவளவன் அவர்களை கூட்டணி சேர்த்து கொண்டு அவருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த முதல் அரசியல் தலைவர் திரு மூப்பனார் அவர்கள். அதைத்தான் இன்றைக்கு அதிலிருந்து அவருடைய அரசியல் பயணம் எப்படி தொடங்கியது, அவர் எப்படி போய் டெல்லி போய் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு பெரிய அரசியல் கட்சியினுடைய சின்னம் தேவைப்பட்ட நிலையில் அம்பு சின்னத்தை எப்படி வாங்கினார், அவர் திருநாவுக்கரசர் அதில் எந்த அளவுக்கு அவருடைய வளர்ச்சியிலே பங்கு பெற்றார் என்பதெல்லாம் மிக சுவாரஸ்யமான தகவல்கள். இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அவர் திரு மூப்பனார் அவர்களோடு தமிழ் மாநில காங்கிரஸோடு கூட்டணி வைத்து கிட்டத்தட்ட ஒரு சுயேட்சையாக நின்றார் சிதம்பரம் தொகுதியில். அந்த காலகட்டத்தில் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் திமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்லை, கம்யூனிஸ்ட் பாரதிய ஜனதாவோடு சேர்ந்ததினால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்லை, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அணியாக நின்றார்கள்.
தொண்ணூற்றி எட்டுக்கு பிறகு இரண்டு கம்யூனிஸ்டுகளும் எதிர்பக்கம் போயிட்டாங்க. அந்த தேர்தலில் திருமாவளவன் கடுமையாக போராடினார். அதில் இரண்டு லட்சத்தி சொச்சம் வாக்குகள் வாங்கி பாமக வேட்பாளர் டாக்டர் பொன்னுசாமி கிட்ட ஒரு லட்சத்தி பதினையாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தால் தோற்று போனார் திருமாவளவன். இரண்டாவது இடம் பிடித்தார். தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியிலேயே இரண்டாவது இடம் பிடித்த ஒரே வேட்பாளர் திரு திருமாவளவன் அவர்கள். ப சிதம்பரம் கூட அன்றைக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் பெற்று மூன்றாவது இடம்தான் பிடி பிடித்தார் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் காட்சிகள் மாறுகின்றன, காட்சிகள் இடம் மாறுகின்றன. இப்போ திராவிட முன்னேற்றக் கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், காங்கிரஸ், திமுக, திமுக தமிழ் மாநில காங்கிரஸ், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், மறுபடி பாமக, இவங்க எல்லாம் ஒரு அணியில் இருக்காங்க. இப்பொழுதும் திருமாவளவனை சேர்க்கக்கூடாது என்பதில் திருமாவளவனை ஒரு அரசியல் கட்சியாக சக்தியாக அவர்கள் யாரும் கருதவில்லை. சேர்க்கக்கூடாது என்பதிலே அவர் பாமக உறுதியாக இருக்கிறது. யாரும் சேர்க்கிறதுக்கான முன் முயற்சியை கூட எடுக்கலை, அதை வரை ஒரு பொருட்டாக எடுக்கலை. இப்போது திருமாவளவன் தன்னையொத்த அரசியல்வாதிகளான திரு கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, அன்றைக்கு மக்கள் தமிழ் தேசம் கட்சியை வைத்திருந்த திரு கண்ணப்பன், இவர்களோடு சேர்ந்து ஒரு கூட்டணியாக நம்ம நிற்கலாம்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ இதில் ஒரு அவங்களுக்கு தேவை ஒரு தேசிய கட்சியினுடைய சின்னம். அப்போ தான் பேலட் பேப்பரில் நீங்கள் சில சில ப்ராக்டிக்கலான சில விஷயங்கள்லாம் பார்க்கணும். பேலட் பேப்பரில் எப்போவுமே ஒன்று ரெண்டு மூன்று இடங்களுக்குள்ளே நீங்கள் வந்து வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு வாக்களிப்பு எண்ணற்ற அந்த அப்பாவி மக்கள், படிப்பறிவு இல்லாதவங்க பேலட்டில் கீழே எல்லாம் தேடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க இங்கேன்னு சொல்லி. மேலே இருந்தால் எளிதாக அவருக்கு வாக்குகளை பெரிதாக வாங்கலாம், வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்று எண்ணிய திருமாவளவன் இவங்க டெல்லி போகிறாங்க மூணு பேரும். டெல்லி வீதிகளில் அதற்கான முயற்சிகளில் அவங்க இறங்கி போய்கிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல். அப்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கப்பல் போக்குவரத்து துறை ஆட்சி நடக்குது. கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த திரு திருநாவுக்கரசர் அவங்கள பார்த்துடுறாரு. திருமாவளவன், கிருஷ்ணசாமி இவங்களை பார்த்து என்ன இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. விஷயத்தை சொல்கிறாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் உடனடியாக தன்னுடைய வீட்டிலே தங்க வைத்து உபசரித்து, அதுதான் அந்த திருநாவுக்கரசருடைய பெருந்தன்மை. அவங்க அதில் திருமாவளவன் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி அன்றைக்கு போட்டியிடுது இந்தியா முழுவதும், ஆகவே அவருக்கு தாமரை சின்னம் வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அதோடு அவருக்கு இது தாமரை என்பது திரு பாரதிய ஜனதா என்பது இயல்பாகவே கொள்கை ரீதியாக ஒத்துக்கொள்ள முடியாத இயக்கம். அதில் உறுதியாக இருந்தார் திருமாவளவன். அதனால் அவர் திரு திருநாவுக்கரசர் இவர்கள் மூவரையும் தங்க சொல்லிட்டு அன்றைக்கு இராணுவ அமைச்சராக இருந்த திரு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி மறுபடியும் மூணு பேரையும் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே அவர்கிட்ட அறிமுகப்படுத்தி விஷயத்தை சொன்னவுடன் அவர் தன்னுடைய ஜார்ஜ் பெர்னாண்டஸ் தன்னுடைய அம்பு சின்னத்துக்கான பி ஃபார்மை கொடுக்குறாரு. எத்தனை தொகுதின்னு கேட்குறாங்க. கண்ணப்பன் அவருடைய அவர் ராம்நாட்டில் நிற்கிறாரு. அதை அது போக தன்னுடைய மக்கள் தேசம் தமிழ் தேசம் கட்சியின் சார்பாக அரக்கோணம், திண்டிவனம் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய தொகுதிகளில் நிற்கிறதா சொல்கிறாரு. திருமாவளவன் சிதம்பரம், இவர் கிருஷ்ணசாமி இதில் தென்காசியில் நிற்கிறார். இப்படி சொல்லி அவங்க பிஃபார்ம் வாங்கிக்கிறாங்க. இத்தனை தொகுதிகளுக்கு அஞ்சு நாலு நாலு ரெண்டு ஆறு தொகுதிகளுக்கு பிஃபார்ம் வாங்கிக்கிறாங்க. அது போக ஒரு தொகுதிக்கு இருபது லட்சம் ரூபாய் மேனி தேர்தல் செலவுக்காக அவங்க கொடுக்குறாங்க. பெரிய கட்சி இல்லையா, தேர்தல் செலவை வச்சு செலவு பண்ணிக்கிறங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அவங்களுக்கு. எதிர்பார்க்கல, அவங்க பணத்துக்காக போகலை, ஆனால் பணம் பணம் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கலை. வாங்கிட்டு வந்துடுறாங்க. இந்த இருபது லட்சம் ரூபாயை வச்சு அதுக்குள்ளே செலவுகளை பண்ணுறாங்க. அதெல்லாம் போதாது. திருமாவளவனை பொறுத்தவரையில், கிருஷ்ணசாமியை பொறுத்தவரையில் யாருக்கிட்ட போய் வசூல் பண்ணுறது? யார் அவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. பெரிய வர்த்தகர்கள் கிடையாது, பெரிய முதலாளிகள் கிடையாது. கூலி தொழிலாளி மக்களை நம்பி அவர்கள் நிற்கிறாங்க. அவங்க கொடுக்குற ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபாயில் எப்படி தேர்தலை அவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க? சரி, அவங்க அந்த அது வரைக்கும் இந்த கிடைத்தது மிகப்பெரிய விஷயம்னு போகிறாங்க. இப்போ தேர்தல் வேலைகள் எல்லாம் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாங்க. திருவண்ணாமலைக்கு என்னுடைய பத்திரிகை சார்பில் நான் அன்றைக்கு மக்கள் தமிழ் தேசத்தினுடைய வேட்பாளராக நின்ற புண்ணிய கோட்டியை சந்திப்பதற்காக போகிறேன். அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் என்னை வர சொல்லியிருந்தார். போனேன். நான் போய் இறங்கி போன உடனே, ரூமுக்கு போன உடனே பெரிய கூச்சல் வாக்குவாதம் நடக்குது. என்னன்னு பார்த்தா இந்த மூன்று பேருக்கும் புண்ணிய கோட்டி, அரக்கோணம் சேதுமாதவன், திண்டிவனம் கோபாலகிருஷ்ணன் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகையில் ஐந்து ஐந்து லட்சம் ரூபாய் குறையுது. பதினைந்து லட்சம் பதினைந்து லட்சம் தான் வந்திருக்குது. இந்த விஷயத்தை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட, எவ்வளவு கொடுக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட இவர் புண்ணிய கோட்டி அவர்கிட்ட திருமாவளவன் நண்பர்லாம் இருந்தது. அவர் கிராஸ் செக் பண்ணி தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டு நான் பணத்தை வாங்க மாட்டேன், அவர் கண்ணப்பட்ட ஒன்றும் இல்லையா, எப்படி இந்த எனக்கிட்ட கொடுக்குற இதை எடுக்கலாம்னு சொல்லி வாங்க மாட்டேன், எடுத்துக்கிட்டு போயிருங்கன்னு சொல்லி பெரிய வாக்குவாதம் நடந்தது. இது நடந்த உண்மை. இது சொல்லுவதற்கு எனக்கு தயக்கம் இல்லை.
எதற்காக அப்படி பணத்தை குறைத்து கொடுத்தார் கண்ணப்பன்? அதை வைத்து தன்னுடைய தொகுதியில் அதிகமாக செலவு பண்ணி வெற்றி அடைந்து விடலாம் என்று நினைத்தார். அதெல்லாம் தெரியாது. அது எப்படிங்கிறத அது ஒரு மர்மமான விஷயம். அந்த விஷயத்துக்குள்ள இதற்கு மேல் போக வேண்டாம். இது நடந்தது உண்மை. சேது மாதவன் அவர்களும் ஒத்துக்கொண்டார். நான் அரக்கோணத்தில் அவரை பார்த்து அவரிடம் செய்தி சேகரிக்கும் போது அவரோட நிறைய கிராமங்களுக்கு போயிருந்தேன். அரக்கோணத்தில், அரக்கோணம் தொகுதியில் திருமா திருமாவளவனுடைய கட்சிக்காரர்கள் தான் அன்றைக்கு அவரோட நிறைய இடங்களுக்கு அவரோட வந்தாங்க. அவருக்கு பாதுகாப்பாக அவருக்கு வாக்கு சேகரித்தது எல்லாமே திருமாவளவனுடைய கட்சிக்காரர்கள். அப்படி இந்த தேர்தல் நடந்தது. திருமாவளவன் அந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் வாக்குகள் வாங்கி வெறும் நாற்பத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்று போனார். இரண்டாம் இடம் பெற்றார். கண்ணப்பன் அவர்களும் ஒரு லட்சத்தி சொச்சம் வாக்குகள் வாங்கினார். கிருஷ்ணசாமியும் ஒரு லட்சத்தி சொச்சம் வாக்குகள் அவங்களும் வாங்கினார். மரியாதையான வாக்குகள் வாங்கியிருந்தார்கள். ஆனால் திருமாவளவன் ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தையாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதாவது திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, மதிமுக, காங்கிரஸ் கட்சிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் இவர்களெல்லாம் சேர்ந்து நின்றும் திருமாவளவன் அந்த கோட்டையில் அவர் தன்னுடைய அம்பு சின்னத்தில், அம்பு சின்னம் தேசிய கட்சிங்கிறதுனால ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துல பேலட் பேப்பரில் இருந்தது. அவர் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் கிட்ட வாங்கினார் திருமாவளவன். இதுதான் இன்றைய அன்றைக்கு அந்த தமிழன் என்ற உணர்வில் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு திருநாவுக்கரசர் அவர்கள் செய்த உதவி. அதற்கு அடுத்து இன்றைக்கு நான் ஏன் திருமாவளவனுடைய அரசியல் பயணம் என்பது ஒரு அடையாளம், பிறருக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொன்னேன்னா, இன்றைக்கு சொல்கிறாங்கல்ல தனியாக நின்று பார் மோதிப்பார் அப்படின்னு சொல்லி, தனியாக நின்று அதுவும் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் நின்று ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் வாங்கியவர் திருமாவளவன். அதுவும் சாதாரண விஷயம் அல்ல. பூத் கேப்சரிங் செய்வதில் வல்லவர்களான பாமக நிறைய தொகுதிகளில் தலித்துகள் அவங்க எங்கே பா பாமகவினர் அதிகம் இருக்காங்களோ அங்கே இருக்கிற குறைந்த அளவு சாதாரண மக்களாக இருக்கின்ற தலித் உள்ளிட்ட பிற சாதி மக்களை, பிற சமுதாய மக்களை வாக்களிக்க விட மாட்டாங்க. பூத் கேப்சர் பண்ணுவாங்க. அவங்க சொல்கிற இதுக்கு தான் வாக்கு போடணும். பரீட்சை அவங்களே போடுவாங்க பேலட் பேப்பரில். அப்போ பேப்பர் பேலட் பேப்பர் சிஸ்டம் தானே.
அப்படி ஒரு பெரிய ஒரு வன்முறை வெறியாட்டத்தை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருந்த அந்த அவர்களுடைய கோட்டையிலே நுழைந்து திருமாவளவன் தன்னந்தனி மனிதனாக அதை சாதித்து காட்டினார். அவருடைய தோழர்களை எல்லாம் பார்த்தா அவங்க சாதாரண சட்டை தான் போட்டிருப்பாங்க. சிலருக்கு செருப்பு கூட கிழிஞ்சு தேய்ந்து போன செருப்பு, கிழிந்த சட்டைகளை போட்டு கொண்டு வந்தார்கள். அவங்களுடைய பொறுப்பாளர்களை சாப்பாட்டுக்கு கூட அவ்வளவு பிரச்சனை. இதையெல்லாம் அவங்க எதிர்கொண்டு, சவால்களை எதிர்கொண்டு அவங்க வாக்கு கேட்டாங்க. அப்படி ஒரு அராஜகம் செய்த ஒரு கட்சி, பிற அதாவது எந்த சாதியினராக இருந்தாலும் சரி, மைனா மைனாரிட்டிஸ் பாமக இருக்கிற இடத்துல மற்றவங்களை அடக்கி ஆளுவாங்க. அவங்களுக்கு ஜனநாயக உரிமைகளை மீட்டு கொடுத்தவர் திருமாவளவன். இன்றைக்கு பேசுகிறாங்கல்ல அதிபராகவே அப்படின்னு சொல்லி, ராமதாஸை கண்டா மட்டும் அதிபர்களுக்கு அதிபராகிறவங்களுக்கு பயம். ராமதாஸை கண்டா அவங்க அவர்கிட்ட போய் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஐயா ஐயான்னு குல்லா போட வேண்டியது, அவர்கிட்ட வாங்கி தின்னுட்டு வலிச்சு நக்க வேண்டியது, அவர் காலடியில் உட்காந்துக்கிற வேண்டியது, வெளியே வந்து வெளியே வந்து வீரம் பேச வேண்டியது. இது என்னையா வீரம்? இவங்க தான் ஈழத்துக்கு போய் தனி தனி ஈழம் பெற்றுத்தர போகிறாங்களா? தேர்தலில் வன்முறையை கட்டவிழ்த்து விடுகின்ற ரா ராமதாஸை தட்டி கேட்க வழியில்லை. ராமதாஸை கே கண்டா மட்டும் இவருடைய வீரம் விடைபெற்று போய்விடுகிறது. ஆனால் வெளியே வந்த உடனே திருமாவளவனை, நான் எதுக்கு இந்த காணொலியை வெளியிடுகிறேன் வெளியிடுகிறேன் என்றால், திருமாவளவனை குறைத்து எடை போட வேண்டாம். ஒவ்வொரு தேர்தலுமே திருமாவளவனுக்கு போர் செய்வது போல, யுத்தம் செய்வது போலதான். போன தேர்தலும் அப்படித்தான், அதற்கு முன்பு தேர்தலும் அப்படித்தான். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அணி சேர்வதற்கு ஆள் இல்லாமல் அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அராஜகம் செய்வதை அவர்கள் ஒருபோதும் விடுவதில்லை, பின்வாங்குவதில்லை. அந்த அளவுக்கு பயிற்சி பெற்றவங்க இருக்கிறாங்க. காலம் காலமாக தேக்கி வைத்திருக்கின்ற அந்த அராஜக எண்ணம், மற்றவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணத்திலே பாமகவினர் செயல்படுகிறார்கள். ஆகவே திருமாவளவனுக்கு ஒவ்வொரு தேர்தலுமே அவங்களுக்கு கிடைக்கிறது அந்த தொகுதி தான் கிடைக்கிது. விழுப்புரம், சிதம்பரம் இந்த நாடாளுமன்ற தொகுதிகள் தங்களுடைய எதிரிகள் இருக்கின்ற இடத்தில் துணிச்சலாக களம் கண்டு துணிச்சலாக செயலாற்றுகின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு யுத்தமாக நடத்துகின்ற திருமாவளவன், அவரை குறைத்து எடை போடக்கூடாது என்று அங்கெல்லாம் இதையெல்லாம் நடிகர் விஜய் போன்றவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வெற்று வீரம் பேசுகின்ற, வாயிலே வார் வாய் வார்த்தையில வீரம் பேசுகின்ற தமிழீழத்திற்கு நீங்கள் நெய்தல் படை கட்டி போவீங்க. ஆனால் இங்கே இருக்கிற ராமதாஸை தட்டி கேட்க முடியாது. ராமதாஸ் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி செய்கிற அதையெல்லாம் நீங்கள் வந்து ஏற்றுக்கிருவீங்க இல்லை? ஆனால் திருமாவளவனை அவர் குறைத்து மதிப்பிடுவார். அவருடைய சாதனைகள் இன்றளவும் நிகழ்காலத்திலும் ஒரு உதாரணமாக இருக்கின்ற அவருடைய சாதனை இன்றும் இன்றைக்கு இன்றைய இந்த வர வரப்போகின்ற தேர்தலும் அவருக்கு யுத்தம்தான். திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு யுத்தமாகத்தான் அவர்கள் நடத்துவார்கள். அந்த அளவுக்கு அங்கே நடக்கும் தேர்தல். அவ்வளவு பெரிய வன்முறைக்கு மத்தியில் அவர்கள் அந்த தேர்தலை வென்றெடுக்க வேண்டும். மிக எளிதாக எடை போட்டு விட வேண்டாம் திருமாவளவன் அவர்களை. அவருடைய வாழ்க்கை என்பது, வாழ்க்கையில் அவர் அடைந்த வெற்றிகள், அவர் அவர் பெற்ற எம்பி பதவி பெரிய விஷயமல்ல. அவர் ஒரு வன்முறை கும்பலுக்கு மத்தியிலே ஜனநாயகத்தை மீட்டு நிற்கிறார் என்றால் அதுதான் செய்தி. அதுதான் உங்களை போன்றவர்களுக்கு செய்தி. அந்த வகையில் திருமாவளவனுக்கு வருகின்ற தேர்தலும் ஒரு யுத்தம்தான். அந்த யுத்தத்தில் அவர் வென்றாக வேண்டும். அவருக்கான தோழர்கள், அவருடைய கட்சி தோழர்கள், இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து செல்ல வேண்டும். அதே போல மற்ற தொகுதிகளிலும் வட மாவட்டங்களில் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினர் அதிகமாக இருக்கின்ற தொகுதிகளிலும் இதர கூட்டணி கட்சியினருக்கு விடுதலை சிறுத்தைகள் உதவி செய்ய வேண்டும். விடுதலை விடுதலை சிறுத்தைகளுடைய பங்களிப்போடு தான் மற்ற இயக்கங்கள், திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை நம்பியிருக்கிறார்கள் வெல்வது வட மாவட்டங்களில் வெல்றதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஜனநாயகத்தை ஜனநாயகபூர்வமாக ஒரு தேர்தலை நடத்தி முடிப்பதிலே விடுதலை சிறுத்தைகளுடைய பங்கு நிறைய இருக்குது. ஆகவே இப்போது இருக்கின்ற சினிமாவிலே இருந்து வந்திரு வந்து வந்திருக்கின்ற வீரம் பேசுகின்ற வாய்ச்சவடால் விடுகின்ற அதிபரிலே இருந்து யாரும் திருமாவளவன் அவர்களை குறைத்து மதிப்பிட வேண்டாம். திருமாவளவன் தன்னுடைய அரசியல் பயணத்தில் இன்னொரு யுத்தத்திற்கு அவர் தயாராகி வருகிறார். பார்க்கலாம் தேர்தலிலே எந்த அளவிற்கு அவர் தனக்காகவும் தன்னோடு பயணிக்கின்ற கூட்டணி கட்சிக்காகவும் எந்த அளவிற்கு வேலை செய்து வெற்றியை ஈட்டி தருவார் தருவார் என்பது அது மக்கள் கையில் இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொளியிலே சந்திக்கிறேன். மறக்காமல் வாய் பேச்சுரிமை சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.